Cinema Vikatan வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க.
நம்ம படத்தோட டைரக்டர் சௌத்ரி சௌத்ரி சார் சொன்ன மாதிரி, காலையில ஒரு பட்ஜெட் சொல்ற, மத்தியானம் ஒரு பட்ஜெட் சொல்ற, நைட் ஆனோன்னு இன்னொரு பட்ஜெட் சொல்ற. அதே ஐம்பது ஐம்பது யானை, நீ ஐம்பது யானைக்கு பதில் சென்னை இங்க எங்கேயோ ஓரமா ஐம்பது மாடை வச்சு எடுக்கலாம் பாபா, எதுக்கு போய் யானை? ஏன்னா ஒரு யானை நம்ம சரி சார் நாங்கள் காஸ்ட்லாம் ஒர்க் பண்ணி வந்துடுவோம்னு சொல்லி போன ஒரு அப்போ கேட்டு அந்த லோ லோக்கல் கோஆர்டினேட்டர் பேங்காக்ல வந்து கேட்டேன், இந்த மாதிரி யானைக்கு என்னப்பா செலவு? ஸோ ஒவ்வொரு யானைக்குமே வந்து ஸ்பெண்ட் அரௌண்ட் டூ லேக்ஸ் ஒரு நாளைக்கு. ஸோ அந்த மாதிரி நாங்கள் வந்து கிட்டத்தட்ட I think twelve days shoot பண்ணோம். ஃபர்ஸ்ட் டைம் தாய்லாந்து போனதுக்கப்புறம் நம்ம எங்களால் முடிக்க முடியல, முடிக்க முடியாமல் ரிட்டர்ன் வந்துட்டோம். மழைனால ரிட்டர்ன் வந்துட்டோம். சரி திரும்ப வந்து அவர்கிட்ட எப்படி சொல்றது, நாங்கள் வந்து சார் திரும்ப தாய்லாந்து போனோம் சார், யானை ஒர்க் பெயிண்டிங் இருக்கு சார், தொலைச்சிருவங்க எல்லாம் ஃபுல் படத்தை முடிச்சுட்டு பேலன்ஸ் அது கடைசியாக எடுங்கன்னு சொன்ன சொன்னார். ஸோ உண்மையிலே அது எங்களை கடைசியாக ஃபுல் படம் முடிச்சு லாஸ்ட்ல அந்த பேட்ச் போய் நாங்கள் ஷூட் பண்ணோம். சதீஷ் சார் ஒரு இன்சிடென்ட் சொல்கிறேன். ரொம்ப ஆர்வமாக ஸ்கிரிப்டில் இன்வால்வ் ஆகி ஒர்க் பண்ணுவார். ஸ்கிரிப்ட் புக்கெல்லாம் எடுத்துகிட்டு போய் ஷார்ட்லாம் பிரித்து அவர் தான் சார் பிரதர் இந்த ஷார்ட்டு இப்படி தான் எடுக்கணும், இங்கே பாஸ் ஓட்டணும். எனக்கு இப்போ நடிக்கும்போது வந்து சொல்லி பிரதர் எனக்கு ரொம்ப பிடிச்ச சீன் பிரதர், எப்படியாவது நல்லா நடிச்சிருங்க அப்படின்னு. இவ்வளோ நாள் என்ன பிரதர் பண்ணியிருந்தேன்? இல்லை பிரதர் நீங்க பண்ணுவீங்க, பட் எனக்கு ரொம்ப பிடிச்ச சீன், நீங்க ஏதாவது ஒன்று பண்ணுங்க அப்படின்னாரு. ஸோ அதனால இந்த ஒரு நாள் இந்த யானை சீக்வன்ஸ் கிளைமேக்ஸ்ல ஷூட் பண்ணும்போது சரி என்னதான் ஓட ஓடுறான்னு சொல்லிட்டு இவரும் பயங்கர ஆர்வமா வந்து நானும் ஓடுறேன், கேமரா தூக்கிட்டு யானை ஓட ஓடுறேன்னு சொல்லிட்டு பயங்கரமா ஷூட் பண்ணிட்டு பயங்கர ஆர்வமா ஷூட் பண்ணிட்டு இருக்கும்போது ஸ்லிப்பை கீழே விழுந்துட்டார். கீழே விழுந்தாலும் யோ ஓடி வர யானை வந்து அப்படியே பார்த்து நின்றுச்சு. யாரா இவன்? நம்ம கேமரா வேண்டாம் போல இருக்கு. நம்ம படத்தோட art master art director மோகன் சார், ஒரு விஷயம் வந்து ஒரு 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 லெசன், ஒரு படத்துல ஒரு சின்ன ஒரு விஷயம் நாங்கள் கற்றுப்போம். ஏன்னா அவர் வந்து ஒரு அந்த ஹண்ட்ரட் ஃபீட் மலை செட் ஒன்று போடணும்னு சொல்லிட்டு வந்து பட்ஜெட் பேசினார். நான் ஃபர்ஸ்ட்டு வந்து சொன்னேன் ஃபிஃப்டி லேக்ஸ் சொன்னார். நாங்கள் குறைச்சி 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 அதெல்லாம் முடியாது, டுவெண்ட்டி லேக்ஸ் தான், டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் தான், தேர்ட்டி லேக்ஸ்னு ஒரு பட்ஜெட் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். அது கேட்டதோட பாதி தான் கொடுத்தோம். சரி பாதி கொடுத்தோன்னு அவர் சார் நீங்கள் பார்த்துக்கிங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். சரி அதோட அர்த்தம் எனக்கு புரியல. சரி ஹண்ட்ரட் ஃபீட் செட்டு போட்டுட்டாரு. போட்டுட்டு ஷார்ட்டுக்கு போகிறேன். ஒரு என்ன ஷார்ட்னா அந்த ஃபீட் அந்த ஹண்ட்ரட் ஃபீட் மேலேருந்து குதிக்கணும், அந்த ஒரு ரோப்பில் ஃப்ரீ ஃபால் மாதிரி குதிக்கணும். சரி நான் என்ன ஷார்ட் ரெடி ஆனப்புறம் கூப்பிடுறேன்னு சொல்லிட்டு நான் மேலே போய் உட்காந்தா ஒரு இருபது பேர் மேலே உட்காந்துருக்காங்க. அந்த ஹண்ட்ரட் ஃபீட் ஸ்ட்ரக்சர் மேலே இருபது பேர் மேலே உட்காந்துருக்காங்க. இவர் ஜிம்மி ஜிம்மி எல்லாம் போட்டுட்டு உட்காந்துருக்காங்க, கேமராமேன் டைரக்டர். அங்கே போய் நின்றாலே அது இப்படி ஆடுது அந்த செட். சரி பிரதர் இது அவர் கூப்பிடுறீங்க எவ்வளவு நேரம் நிற்கும் சொன்னார் அவரு.
அப்ப அப்பதான் சார் பிரதர் நான் வந்து உங்களுக்கு தெரி இப்படியெல்லாம் இது தெரிஞ்சிருந்தா நான் உங்களுக்கு ஃபுல் பட்ஜெட் கொடுத்துருப்பேனே. ஏன்னா உண்மையிலே சத்தியமா சொல்றேங்க, நான் வந்து அந்த படத்துல பயந்த ஒரே ஒரு டைம் அதுதான். ஹீரோயின் ஒரு சின்ன இன்சிடென்ட் சொல்றேன். ஏன்னா ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் டே ஷூட்டிங்க்கு எல்லாரும் அசம்பிள் ஆன ஒரு நாள் முன்னாடி காலையில அவங்க வந்து ஒரு ஒரு த்ரீ ஓ கிளாக் வந்து அந்த அந்த கேரக்டர் காஸ்டியூம்லாம் போட்டு மேக்கப் மேக்கப்லாம் போட்டு த்ரீ ஓ கிளாக் ரெடி ஆயிட்டாங்க. டேரக்டர் வந்து கன்ஃபார்ம் பண்ணி ஓகே நல்லா இருக்குங்கலாம் சொல்லிட்டு போயிட்டாங்க. ஒரு நான் ஜிம் எல்லாம் முடிச்சு நானும் ரமேஷ் ஒரு நைன் நைன் தேர்ட்டிக்கு பார்த்தா சோஃபாவில் த்ரீ ஓ கிளாக் ஒரு சோஃபாவில் உட்காந்துருந்தாங்க. நைன் தேர்ட்டி அதே சோஃபாவில் அப்படியே உட்காந்துருக்காங்க. சரி நான் என்ன மச்சான் பயங்கர கேரக்டருக்குள்ளே இன்வால்வ் ஆகி ஏதோ நாளைக்கு பின்ன போகிறாங்க போல இருக்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அடுத்த நாள் அவங்க ஷூட்டிங்கில் பார்த்தேன். கேட்டேன், இந்த மாதிரி நேற்று உங்களை பார்த்தேன் நான் த்ரீ ஓ கிளாக், அதுக்கப்புறம் நைன் தேர்ட்டி பார்த்தீங்கன்னா அப்படியே தான் ஒரு ஏதோ யோசிச்சுட்டு பயங்கரமாக யோசிச்சுட்டு இருந்தீங்க, நீங்கள் ஏதோ கேரக்டர் அப்படி தான் ஸ்டடி பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்டேன். இல்லை, நான் வந்து அங்கே உட்காந்துட்டு எப்படி இந்த படம் ஒத்துக்கினேன்னு இப்போ யோசிச்சுட்டு இருந்தேன். பட் அது அப்படி விளையாட்டா சொன்னா கூட அடுத்த நாள் வந்து I think அந்த இந்த படத்துக்கு வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணாங்க. ஏன்னா இந்த படத்துல யாருக்குமே ஃபுட்வேர் கிடையாது. ஸோ அவங்கள ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ட்ரெக்கிங் பண்ணி வரதுக்குள்ளே டேரக்டர் அவ்வளோ திட்டு திட்டிடுவாங்க. ஸோ பட் அதெல்லாம் மீறி இந்த படத்துக்காக ஸ்ட்ரெயின் பண்ணி படம் நல்லா வந்திருக்குன்னு நாங்களாம் நம்புகிறோம்.
Hi everyone, this is Shruti Haasan and I think you should subscribe to Cinema Vikatan.